எல்லாருக்கும் குட் மார்னிங். என்னோட நேம் தான் ஸ்வாதி. ஆக்சுவலி நான் வந்துட்டு இந்த விஷயத்துல கான்ஃபிடென்ட்டா இந்த மாதிரி எதுலையுமே இருந்ததில்ல. MBBS தான் போகணும் அப்படின்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட்ல ரெண்டு வருஷம் படிச்சு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் என் ஃபேமிலிக்கு thank பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர்த்தோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு நிறைய கம்பல்ஷன் பண்ணுவாங்க, நீ இது சீட் வாங்கியே தான் ஆகணும், ஒழுங்கா படி, டெய்லி ஒரு புஷ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா என் ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் இல்லை, ஃப்ரீயா விட்டுருவாங்க. என்னை வீட்டுல எந்த வேலையும் செய்யக்கூட வைக்க மாட்டாங்க, எந்த வேலையுமே நான் செய்யவும் மாட்டேன். ஜஸ்ட் படிச்சேன், அது மட்டும் தான் பண்ணேன். தென் அதுக்கப்புறம் என்னோட இன்ஸ்டிடியூஷன் ஸ்டாஃப்ஸு நிறைய ஒவ்வொருத்தருக்குமே வந்துட்டு இண்டிவிஜுவலா கேர் எடுத்து சொல்லி கொடுத்தாங்க. நிறைய டவுட்ஸ் கேட்போம். ஆஹ் நிறைய விஷயம் நான் பண்ணாமலும் போயிருக்கேன் அவங்க சொல்லி. எனக்கு என்னமோ அது எல்லாமே ஒழுங்கா ப்ராப்பரா பண்ணியிருந்தா இன்னும் அதிக மார்க் வாங்கியிருக்கலாமோன்னு கூட தோணுது. எனக்கு வந்துட்டு எம்எம்சி காலேஜ் கிடைச்சதுக்கு இது ஏதோ லோவா தான் தெரியுது. ஏன்னா சீட்டு கிடைச்சதுக்கு லக்குன்னு சொல்ல மாட்டேன், எம்எம்சி கிடைச்சதுக்கு லக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த seven point five communal rank இல்லைன்னா எம்எம்சி கிடைச்சிருக்காது. தென் அதுக்கு வந்துட்டு நான் இது லக்குன்னு சொல்லிப்பேன். ஆஹ் அதுக்கப்புறம் இப்போதான் எனக்கு ஏதோ பெரிய ஒரு கடலுக்குள்ளே குதிச்ச மாதிரி இருக்கு. இது வரைக்கும் வந்ததெல்லாம் எனக்கு எதுவும் பெருசாவே தெரியல. நான் பாட்டுக்கு ரெண்டு வருஷம் பார்த்த புக்கே பார்த்துட்டு எழுதி வந்தாச்சு. இப்போ அங்க MBBS போகும்பொழுதுதான் அங்க எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு திங்கிங்லேயே இருக்கு. எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃப்ரீயா தான் இருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஃபைவ் ஃபைவ் ஆர் சிக்ஸ் மார்க்ஸ்ல வந்துட்டு MBBS போயிடுச்சு. அப்பயும் வந்துட்டு பிடிஎஸ்ல first college Madras dental college தான் அப்பயும் எனக்கு சாய்ஸ்ல இருந்துச்சு. ஆனா அப்போ நான் எடுக்காம வந்துட்டேன். ஆஹ் இப்போ வந்துட்டு அங்க ரூம்குள்ள கவுன்சிலிங் ஹால்குள்ள போகும் பொழுதே எனக்கு MBBS எல்லாம் ஃபுல் வாஷ்ட் அவுட் ஆச்சு. வெறும் பிடிஎஸ் சீட் மட்டும்தான், எல்லா காலேஜ் பிடிஎஸ் சீட் மட்டும் எல்லாமே இருந்தது. MBBS ஃபுல்லாவே போயிடுச்சு. இந்த டைம் வந்துட்டு கவுன்சிலிங் ஹால் போறப்ப எனக்கு மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்ல இருந்து எல்லா சீட்டுமே இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு விஷயமே போ நான் இந்த டைம் கவுன்சிலிங் ஹால் போகும்போது எனக்கு லாஸ்ட் டைம் போனப்ப அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு, போன டைம் எப்படி இருந்தது, ஆனா இந்த டைம் நம்ம கையில எல்லா சாய்ஸுமே இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல்லே வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. எனக்கு இந்த காலேஜ் எடுத்ததெல்லாம் இல்ல, அந்த ஒரு ஃபீல் நம்ம கையில எல்லா சாய்ஸுமே நம்ம கண்ணு முன்னாடி இருக்கே, எல்லா இவ்வளோ சாய்ஸ் நம்ம கண்ணு முன்னாடி நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சப்ப எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ்க்கு தான் thank you. தென் என்னோட டீச்சர்ஸ்க்கு, ஸ்டாஃப்ஸ்க்கு. எனக்கு ஃபர்ஸ்ட் வருஷம் வந்துட்டு எனக்கு PHYSICS ஏ பிடிக்காது. நிறைய பேர் இங்க அப்படிதான் இருப்பீங்க, PHYSICS ஏ யாருக்கும் பிடிக்காது. எனக்கும் அந்த மாதிரிதான் ஃபர்ஸ்ட் இயர் வந்துட்டு இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கு அப்படின்ற ஒரு திமிருல வந்துட்டு PHYSICS ஏ விட்டுட்டேன். நான் கொஞ்சம் கூட தொட்டே பார்க்கல. அதே மாதிரி எனக்கு ஸ்கூல்ல இருந்தே PHYSICS உம் பிடிக்காது. தென் இந்த வருஷம் வந்துட்டு அந்த தப்பு திருப்பி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நான் PHYSICS இன்னும் நல்லா ந- நிறைய இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கு என்னோட ஸ்டாஃப்ஸும் காரணம், PHYSICS சாரு. அதுவும் இல்லாம இந்த வருஷம் நீட்ல எனக்கு வந்துட்டு கெமிஸ்ட்ரியை விட PHYSICSல வந்துட்டு மார்க் அதிகம். அது வந்துட்டு எனக்கு ஒரு பெரிய இதுவா இருந்துச்சு. வராது வராதுன்னு சொன்ன சப்ஜெக்ட்ல நம்ம கெமிஸ்ட்ரியை விட இதுல அதிகமா மார்க் எடுத்துட்டோமே. அதாவது பயாலஜியோட பர்சன்டேஜ்க்கு ஈக்குவலா நான் வந்துட்டு PHYSICSல எடுத்திருந்தேன். அது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். சார் கோச்சிக்காதீங்க, எனக்கு கெமிஸ்ட்ரிலயும் வந்துட்டு மார்க் கம்மியானது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இல்லைன்னா கெமிஸ்ட்ரி சார் கோச்சிப்பாரு. தென் அவ்வளவுதான். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு இதுவே. என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய பேத்துக்கு சீட் கிடைக்கல, அதுவும் உனக்கு கஷ்டமா இருக்கு. சீட் கிடைச்சவங்களுக்கும் வந்துட்டு ஹாப்பியா இருக்கு. ஸோ அவங்களுக்கும் கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கிறேன். இன்னும் உங்க எல்லாருக்குமே வந்துட்டு நீங்க அடுத்த வருஷம் என் காலேஜ்ல வந்து ஜாயின் பண்ணணும். நிறைய ஃபேஸஸ் நாங்க பாக்க பாப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு ஜூனியரா நிறைய பேர் இங்க இருந்து வரணும். ஸோ என் காலேஜ்ல இருந்து இல்லை, எல்லா காலேஜ்லயுமே போய் நீங்க ஜாயின் பண்ணணும். இங்க எத்தனை பேத்துக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கு? ஓகே, நீங்கெல்லாம் வந்துட்டு அந்த ரெசர்வேஷனை தயவு செஞ்சு மறந்துருங்க. அதை மறந்துட்டு படிக்க ஆரம்பிங்க. நார்மலா ஜென்ரல்ல படிக்கிற மாதிரியே படிங்க. செவன் அந்த ரெசர்வேஷனே விட்டுருங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்ண தப்பு அதுதான். செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கு அப்படின்ற இதுலதான் நான் வந்துட்டு எதையுமே கேர் பண்ணிக்காம இருந்தேன். சரி கிடைச்சிரும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா நூறு மார்க் கட் ஆஃப் அதிகமாயிடுச்சு. இந்த வருஷமும் அதிகம் தான். நிறைய பேத்துக்கு வந்துட்டு இந்த பார்டர்ல எல்லாம் சீட் கிடைக்காம போயிருக்கு. ஸோ அவங்களாம் ஃபீல் பண்ணாதீங்க. நானும் அந்த ஸ்டேஜ்ல இருந்து தான் திருப்பி படிக்க வந்தேன். ஆஹ் அந்த தப்பு திருப்பி பண்ணிடாதீங்க. சீட்டு கிடைக்காம போச்சேன்னு வருத்தமும் படாதீங்க. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு ஆஹ் அந்த காலேஜோட பெட்டர் காலேஜா நல்ல காலேஜா எடுங்க. ஃபர்ஸ்ட் டாப் காலேஜ்ல வந்து ஆஹ் உங்களுக்கு சீட் கிடைக்கும். நல்லா படிங்க. ஸோ எல்லாருக்கும் ஆல் the best. நிறைய பேர் அடுத்த வருஷம் சீட் வாங்கணும், என் காலேஜே வரணும்னு நான் விஷ் பண்ணிக்கிறேன். Thank you.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.